Hello friends, JM Tamil Solar Tech கொண்டுள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ வாட்டு ஓகேங்களா, காப்பி அரைக்கிறாங்களா அந்த இதுக்கு தான் போட போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து கோத்தகிரி ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ள இப்போ ரெடி பண்ணுறோம் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், போட்டு முடிச்சாச்சு, மழை வருது ஓகேங்களா. ஒயர் எடுத்து விட்டேன்.
ஒயர் பார்த்தீங்கன்னா 6 ஸ்கொயர் உயரம் போட்டுன்னுக்குறோங்க. இது வந்து 48 வோல்ட்டு ஓகேங்களா.
6 பேனல் ஓகே.
Battery lithium ferrophosphate.
இது ஏசிடிபி, அந்தாட்ட டிசிடிபி இருக்குது. 5 கிலோ இன்வெர்டர் ஓகேங்களா. இது வந்து லித்தியம் ஃபெரோபஸ் பேட்டரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா கோத்தகிரி வந்துருக்கிற 5 கிலோவாட்டு அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்குது. சார் தான் ஃபோன் பண்ணி வர சொன்ன அப்படி. ஆனால் 20 கிலோவாட் வேணும்னா அப்படி இப்போ 5 கிலோவாட் தான் லைட்டிங் மட்டும் போட்டு கொடுத்துருக்குறேங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர்?
பேர் சிவகுமாருங்க. இது ராயல் ஹெரிட்டேஜ் டீ ஃபேக்ட்ரி.
சரிண்ணா.
எங்களுக்கு லைட்டிங் லைனுக்காக இப்போது 5 கிலோவாட் போட்டுருக்குங்க. நாங்கள் மிஷினுக்காக டாஸ்க் பார்த்துட்ருக்கோம்.
சரி
பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆட் பண்ணுற மாதிரி.
நான் வேலை செஞ்சு கூட திருப்தியாண்ணா உங்களுக்கு?
அது நல்லா திருப்திங்க. காலையில் வந்தாங்க, அப்புறம் மத்தியானத்துக்குள்ளே எல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு எல்லாம் டெமோ எல்லாம் கொடுத்துட்டு கிளம்புறதுக்கு ரெடி இல்லைங்களா?
சரி சரிண்ணா. சரி சரி, ஓகேண்ணா.
சரி,
போடலாம் தானே சோலாரு? இன்னும் கொஞ்சம் ஆன் கிரேடு போட்டு பண்ணணும் ஃபியூச்சரில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணல, டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகேண்ணா. அண்ணா உங்களுக்கு ஓகேவாண்ணா?
ஓகே.
ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன், இந்த ஃபுல்லாகவே பார்த்துக்கிற எலக்ட்ரிஷியன் அண்ணா வந்து ஃபுல்லாகவே எல்லோரும் சேர்ந்து முடிச்சுட்டுங்க. மேலே வந்து பேனல் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோவாட்டு போட்டுங்குது, 3-3.5 கிலோவாட்டு போட்டுங்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூடி நிற்குது. ஒரு 1 கிலோவாட்டு தான் வருது ப்ரொடக்ஷன் ஆகுது. ஃபுல்லாக வெயிலில் இருக்கும்போது அதிகமாக வரணும். இங்கே பாருங்க. ம் ஓகே.